பேரிச்சம்பழம் என்பது வெவ்வேறு வறண்ட பாலைவனப் பகுதிகளில் அதிகமாக வளரும் பேரிச்சம்பழ மரங்களில் இருக்கின்ற இனிப்பான பழம் ஆகும். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் உண்ணும் பழமாகவும் பழையது எனக் கருதப்படும் பழ வகைகளில் ஒன்றாகவும் உள்ளது. பேரிச்சம்பழத்தின் செம்பருத்தி போன்ற இனிப்பு சுவையும் மென்மையான நெகிழ்வான அமைப்பும் மக்கள் அதிகம் விரும்புவார்கள். பல வகைகளில் பேரிச்சம்பழம் கிடைக்கும், ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான சுவை உள்ளது. இவை இயற்கையான சர்க்கரைப் பொருட்களில் நிறைந்ததால் சோர்வடைந்த நேரங்களில் விரைவான சக்தியை அளிக்கின்றன. பேரிச்சம்பழம் நார்ச்சத்திலும் அதிகம், இது செரிமானத்தை மேம்படுத்தி வயிற்றை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நார்ச்சத்து காரணமாக பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவது மலச்சிக்கலை தடுக்க உதவும். இதில் வைட்டமின் ஏ, பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் கே போன்ற வைட்டமின்கள் உள்ளன. அவை உடல்நலனுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், மக்னீசியம் மற்றும் இரும்புச்சத்து போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. அவை இதயம், தசைகள் மற்றும் இரத்தத்திற்கு உதவுகின்றன. பேரிச்சம்பழத்தில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலை தீங்கான பொருட்களிலிருந்து பாதுகாத்து அழற்சியை குறைக்கும். மிக இனிப்பானவை என்றாலும் பேரிச்சம்பழத்திற்கு குறைந்த கிளைசெமிக் இண்டெக்ஸ் இருப்பதால் குறைந்த அளவில் சாப்பிடும்போது இரத்த சர்க்கரை வேகமாக அதிகரிக்காது. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் பேரிச்சம்பழங்களை அளவோடு சாப்பிட வேண்டும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. பேரிச்சம்பழம் இனிப்பு உணவுகள், ஸ்மூத்திகள் மற்றும் சில கார உணவுகளிலும் அதன் இனிமையான சுவைக்காக பயன்படுத்தப்படுகின்றது. ரமலான் மாதத்தில் நோன்பை முடிக்க முஸ்லிம்கள் பெரும்பாலும் பேரிச்சம்பழம் சாப்பிடுவது வழக்கமாக உள்ளது, ஏனெனில் அது விரைவாக சக்தி அளிக்கின்றது. பேரிச்சம்பழங்களை புது பழங்களாகவோ உலர்ந்த பழங்களாகவோ சாப்பிடலாம். ஆனால் உலர்ந்தவை அதிக இனிப்பும் அதிக கலோரி அளவும் கொண்டது. சிலர் பேரிச்சம்பழங்களை பருப்பு போன்றவற்றால் நிரப்பி சாப்பிடுவார்கள். இது சுவையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். பேரிச்சம்பழ சாறு தேன் அல்லது சர்க்கரைக்கு மாற்றாக பயன்படுத்தப்படும் இன்னொரு தயாரிப்பாகும். பேரிச்சம்பழங்களை ஸ்நாக்ஸாக எடுத்துச் செல்ல எளிதாக உள்ளது, ஏனெனில் அவை விரைவில் கெடாது. பேரிச்சம்பழம் ஆரோக்கியமானது என்றாலும் அதிக கலோரி கொண்டது என்பதால் அளவோடு சாப்பிடுவது முக்கியம். சுவை, சத்துக்கள் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் ஆகியவற்றைக் கொண்ட பேரிச்சம்பழம் உண்மையாகவே ஒரு அற்புதமான பழம் ஆகும்.